ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை துதி ஆராதனை.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே Praise the Lord.
Amen. Praise the Lord.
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 அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சியின் சொந்தங்களே, இந்த அற்புதமான இறை புகழ்ச்சி பாடல் நிகழ்வுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நம்ம விவிலிய கதாபாத்திரங்களில் நம்மளால் மறக்க முடியாத ஒரு கதாபாத்திரம் இந்த தாவீது அரசர். இந்த மனிதனை பார்க்கிற பொழுது ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிற சிறுவனாக இருப்பார். கடவுள் ஒரு பெரிய வீரனோடு போரிட்டு அவனை ஜெயிக்க வச்சு ஒரு அரசனாக அவனை மாற்றுவார். ஆனால் அந்த நிலையில் அவர் இருந்தாரா அப்படின்னா இல்லை. அவருடைய கடைசி காலம் தன்னுடைய உயிருக்கு பயந்து வாழுகிற ஒரு மனிதனாக, ஒரு எளியவராக இருப்பார். அதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா, அவருடைய மகனே அவரை கொல்வதற்கு முயற்சி செய்வான். அப்படிப்பட்ட நேரத்தில் அவர் ஒவ்வொரு நாளும் விடியலை பார்ப்பது அவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படி ஒரு விடியற் காலையில் அவர் பாடிய ஒரு பாடல் தான் திருப்பாடல் மூன்று. பிரியமானவர்களே, ஒன்று சாமுவேல்ல பார்க்கிறோம், பதினேழாவது அதிகாரத்தில் அந்த அரசன்ட்ட முன்னாடி போய் நின்று சொல்லுவார், நான் என்னுடைய ஆடுகளை பிடிக்க வருகின்ற அந்த மிருகங்களை நான் கொன்று போடுவேன், காரணம் கடவுள் என் கூடவே இருப்பார் அப்படின்னு சொல்லுவார். அதே போல அந்த கோலியாத்துக்கு முன்னாடி போய் நின்று சொல்லுவாரு, நான் ஆண்டவருடைய பெயரால வரேன், அதனால நான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லுவார். ஆனா அதே தாவீது தன்னுடைய மகனுக்கு பயந்து தன்னுடைய உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு ஓடியதையும் நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதே ஒரு மனநிலை நம்முடைய விவிலியத்தின் பல பகுதிகளில் போய்கொண்டே இருக்கும், வெவ்வேறு மனிதர்களாக. அப்படி பார்த்தோம்னா, ஆனாலும் கடவுள் அப்படி ஓடி ஒளிந்து கொள்கிறவர்களையும் தேடி தேடி வருபவராக இருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் வெறுக்கப்பட்டவர்களை, பாவிகளை, நிராகரிக்கப்பட்டவர்களை நேசிக்கிறவர்களாக இருக்கிறார். அதனால அப்படிப்பட்ட நேசரை, அருள்நாதரை நாம நம்முடைய வாழ்க்கையெல்லாம் தொடர்ந்து வருகின்ற அந்த அன்பரை புகழ்ந்து இந்த அற்புதமான பாடலுக்குள் நாம் நுழைவோம்.
நேசரே அருள்நாதரே, ஆராதிப்பேன் உம்மையே. நாளெல்லாம் எந்தன் வாழ்வெல்லாம் நீர் மட்டும் போதுமே. உம் முகம் பார்க்கிறேன், உம்மை நோக்கி வருகிறேன், உந்தன் பாதம் பணிகிறேன், நீர் போதுமே. உம் முகம் பார்க்கிறேன், உம்மை நோக்கி வருகிறேன், உந்தன் பாதம் பணிகிறேன், நீர் போதுமே. நேசரே அருள்நாதரே, நீர் போதும் இயேசுவே. தேடி வந்தவர் நீரே, ஓடி ஒளிந்தவன் நானே, பெயரை சொல்லி நீர் என்னை அழைத்தீரே. ஓ பாவம் புரிந்தவன் நானே, பழியை சுமந்தவர் நீரே, நேசக்கரம் நீட்டி என்னை அணைத்தீரே. கருவினில் என்னை அழைத்தீர், அழைத்தென்னை அபிஷேகம் செய்தீர், உகந்தவனாக்கி மகிமையில் பங்கும் அளித்தீரே. கரமதில் என்னை தருவேன், அருள்தனில் என்றும் நிலைப்பேன், துணிவுடன் உமக்காய் என்றும் வாழ்ந்து கனி தருவேன். என் நேசரே அருள்நாதரே, நீர் போதும் இயேசுவே.
வெறுக்கப்பட்டவன் நானே, விருப்பப்பட்டேன் உம்மை காண, என்னை கண்டு என் இல்லம் வந்தீரே. ஓ, குற்றப்படுத்துவோர் நடுவில் கூனி குறுகி நான் நின்றேன், பாவம் செய்யாதே போய் என்றுரைத்தீரே. வியத்தகு முறையில் என்னை இயக்கிடும் உந்தன் அன்பால் இலக்கினை நோக்கி தொடர்ந்து ஓடச் செய்தீரே. வழிகளை உம்மிடம் தந்தேன், உமதருள் நம்பியே நின்றேன், எனக்காய் யாவையும் முடித்து பாதுகாத்திடுவீர். நேசரே அருள்நாதரே, ஆராதிப்பேன் உம்மையே. நாளெல்லாம் எந்தன் வாழ்வெல்லாம் நீர் மட்டும் போதுமே. உம்முகம் பார்க்கிறேன், உம்மை நோக்கி வருகிறேன், உந்தன் பாதம் பணிகிறேன், நீர் போதுமே. உம்முகம் பார்க்கிறேன், உம்மை நோக்கி வருகிறேன், உந்தன் பாதம் பணிகிறேன், நீர் போதுமே. என் நேசரே அருள்நாதரே, நீர் போதும் இயேசுவே.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல் மூன்று ஒன்று ரெண்டுல பார்க்கிறோம். ஆண்டவரே, என் எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர், என்னை எதிர்த்து எழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர். கடவுள் அவனை விடுவிக்க மாட்டார் என்று என்னை குறித்து சொல்வோர் பலர். இந்த உலகத்துல நாம கஷ்டப்படுறோம் என்பது கூட இங்க பிரச்சனை இல்லை. ஆனால் மற்றவர்களுக்கு முன்னாடி நான் வறுமையில் இருக்கிறேன், நான் இயலாமல் இருக்கிறேன் அப்படிங்கிறது தான் நமக்கு மிகுந்த வேதனையை, மிகுந்த பயத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட தருணங்களில் எல்லாம் தாவீது அரசர், கடவுள் என்னை பார்த்து கொள்வார், அவரே எனக்கு கேடயம், அதிலே தொடர்ந்து வருது.
அப்ப கடவுள் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள் எப்படிப்பட்ட இருளில் நடந்தாலும் அவர்கள் ஒளி மிகுந்த பாதையில நடக்கிற மனிதர்களுக்கு ஒப்பாக இருக்கிறார்கள். அதை உணர்த்துகின்ற இந்த உன்னதமான பாடலிலே நாம் எல்லோரும் சேர்ந்து பங்கேற்போம்.
நீ ஒளியாகும் என் பாதைக்கு விளக்காகும், நீ வழியாகும் என் வாழ்வுக்கு துணையாகும். நீ ஒளியாகும் என் பாதைக்கு விளக்காகும், நீ வழியாகும் என் வாழ்வுக்கு துணையாகும். அரணும் நீயே, கோட்டையும் நீயே, அன்பனும் நீயே, நண்பனும் நீயே, இறைவனும் நீயே. நீ ஒளியாகும் என் பாதைக்கு விளக்காகும், நீ வழியாகும் என் வாழ்வுக்கு துணையாகும். நீ வரும் நாளில் அமைதி வரும், உன் நீதியும் அருளும் சுமந்து வரும். இரவின் இருளிலும் பயம் விலகும், உன் கரத்தின் வலிமையில் உயர்வு வரும். கால்களும் இடறி வீழ்வதில்லை, தோள்களும் சுமையால் சாய்வதில்லை. என் ஆற்றலும் வலிமையும் நீயாக, என் ஆற்றலும் வலிமையும் நீயாக. நீ ஒளியாகும் என் பாதைக்கு விளக்காகும், நீ வழியாகும் என் வாழ்வுக்கு துணையாகும்.
விடியலை தேடிடும் விழிகளிலே புது விளக்கினை ஏற்றிடும் பேரொளி நீ. வாழ்வினை தூட்டும் தாயும் நீ, என் வாழ்வெளி பயணத்தின் பாதையும் நீ. அருவிக்கு நடத்திடும் ஆயனும் நீ, அகமனம் அமர்ந்தென்னை ஆள்பவன் நீ. என் மீட்பரும் நேசரும் நீயாகும், என் மீட்பரும் நேசரும் நீயாகும். நீ ஒளியாகும், என் பாதைக்கு விளக்காகும். நீ வழியாகும், என் வாழ்வுக்கு துணையாகும். அரணும் நீயே, கோட்டையும் நீயே, அன்பனும் நீயே, நண்பனும் நீயே, இறைவனும் நீயே. நீ ஒளியாகும், என் பாதைக்கு விளக்காகும். நீ வழியாகும், என் வாழ்வுக்கு துணையாகும்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஒரு முறை கோவிலுக்கு வெளியில் நின்று கொண்டிருக்கிறேன். ஒரு குழந்தை அந்த மணலில் விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த குழந்தையை நான் கவனித்த உடனே அதுவும் என்னை கவனிக்கிறது. அந்த குழந்தை மண்ணில் விளையாண்டுக்கிட்டு இருந்ததுனால நான் அதை பார்த்து கொஞ்சம் அதட்டினேன், நாக்கை கடித்தேன். உடனே அங்கிருந்து ஓடி போன அந்த குழந்தை ஜெபம் செய்து கொண்டிருந்த அவங்க அம்மாவுக்கு பக்கத்தில் போய் நின்றுச்சு. நான் தொடர்ந்து அந்த குழந்தையை கவனித்து கொண்டிருக்கிறேன். அவங்க அம்மா மேலே சாஞ்சிக்கிட்டு இப்போது என்னை பார்த்து நாக்கை கடிக்குது, கையை நீட்டி கொன்று போடுவேன் அப்படின்னு காட்டுது, காலால் உதச்சி போடுவேன், மிதிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தது. அன்பார்ந்தவர்களே, தன்னை இவர்கள் அன்பு செய்கிறார்கள், எந்த நேரத்திலையும் இவங்க என்ன பாதுகாப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுகிற பொழுது அவங்க கூட நின்றுக்கிட்டு நான் யாரை வேண்டுமானாலும் எதிர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை குழந்தைக்கு மட்டுமல்ல, இங்கே எல்லாருக்குமே வந்து விடுகிறது.
தாவீது அரசர் அப்படிதான் கடவுளை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு இந்த திருப்பாடல்ல சொல்றார் பாருங்க, நான் படுத்துறங்கி விழித்தெழுவேன், ஏனெனில் ஆண்டவர் எனக்கு ஆதரவு. அது மட்டுமல்ல, அதுக்கப்புறம் அவர் தொடர்ந்து சொல்றாரு, என்னை சூழ்ந்திருக்கும் பல்லாயிரம் பகைவருக்கும் நான் அஞ்ச மாட்டேன். அடுத்தது இன்னும் ரொம்ப அற்புதமா சொல்லுவார், ஆண்டவரே எழுந்தருளும், என் கடவுளே என்னை மீட்டருளும், என் எதிரிகள் அனைவரையும் கன்னத்தில் அறையும். அப்ப கடவுள் என்னோடு கூட இருக்கிற பொழுது எப்படிப்பட்ட எதிரிகளையும் நான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து விடுகிறது. அன்பார்ந்தவர்களே, அப்படிப்பட்ட இறைவனை, அப்படிப்பட்ட கடவுளை, அப்படிப்பட்ட இயேசுவை நாமும் இறுக்கமாக பிடித்து கொள்வோம். அவர் நம்மோடு இருக்க நம்முடைய வாழ்வு நிறைவாக அமையும், அற்புதமாக அமையும். இத்தகைய நம்பிக்கையோடு கூட தொடர்ந்து இந்த பாடலை பாடுவோம்.
இயேசுவே எல்லாம் நீ எனக்கு, என்னுடனே நீ இருக்க எல்லாம் நிறைவெனக்கு, என்றும் வாழ்வெனக்கு. இயேசுவே எல்லாம் நீ எனக்கு, என்னுடனே நீ இருக்க எல்லாம் நிறைவெனக்கு, என்றும் வாழ்வெனக்கு. உயிரும் நீ உறவும் நீ என் உள்ளத்தின் உணர்வும் நீயே. உயிரும் நீ உறவும் நீ என் உள்ளத்தின் உணர்வும் நீயே. அருளும் நீ திருவும் நீ புவி வாழ்வின் பொருளும் நீ. உயிரும் உறவும் உணர்வும் நீ, அருளும் திருவும் பொருளும் நீயே. இயேசுவே எல்லாம் நீ எனக்கு, என்னுடனே நீ இருக்க எல்லாம் நிறைவெனக்கு, என்றும் வாழ்வெனக்கு. நினைவும் நீ, கனவும் நீ, என் நெஞ்சத்தின் நிறைவும் நீயே. நினைவும் நீ, கனவும் நீ, என் நெஞ்சத்தின் நிறைவும் நீயே. ஒளியும் நீ, வழியும் நீ, நான் பார்க்கும் விழியும் நீ. நினைவும் கனவும் நிறைவும் நீ, ஒளியும் வழியும் விழியும் நீயே. இயேசுவே எல்லாம் நீ எனக்கு, என்னுடனே நீ இருக்க எல்லாம் நிறைவெனக்கு, என்றும் வாழ்வெனக்கு. இயேசுவே எல்லாம் நீ எனக்கு, என்னுடனே நீ இருக்க எல்லாம் நிறைவெனக்கு, என்றும் வாழ்வெனக்கு.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவே எல்லாம் நீ எனக்கு. எங்க கூட நீங்க இருக்கும் பொழுது எங்களுடைய வாழ்வெல்லாம் நிறைவுதான். ஆமன் பார்ந்தவர்களே, இயேசு நம்மோடு இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்வு முழுமையாக இருக்கும், நிறைவாக இருக்கும். அந்த நல்ல தெய்வத்திடம் நம்முடைய அன்பை, ஜெபத்தை ஒப்பு கொடுப்போம். எல்லாரும் ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, இதோ அந்த தாவீது அரசன் எப்படி மற்றவர்களது கண்களிலிருந்து விடுபட வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஒளிந்து ஒளிந்து ஓடினான். ஆனாலும் கூட உம்முடைய பராமரிப்பினை உணர்ந்தவராக தன்னுடைய வாழ்க்கையை குறித்து மகிழ்ச்சி அடைந்தான். இதோ நாங்கள் வாழுகிற இந்த சமூகத்தில் பல நேரங்களில் எங்களது உயிருக்கு பயந்து ஓடிக்கொண்டே இருக்கிறோம்.
தெரிந்தோ தெரியாமலோ நாங்கள் பட்ட கடன்களை அடைப்பதற்காக ஓடி ஒளிந்து கொண்டே இருக்கிறோம். பலவிதமான அவமானங்களிலிருந்தும் அசிங்கங்களிலிருந்தும் விடுபட வேண்டும் என்பதற்காக மறைந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பு தெய்வமே, எங்களது நம்பிக்கையாளரே, அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு வழியாக ஒளியாக நீர்தாமே இருக்கிறீர். உம்மீது தொடர்ந்து நம்பிக்கை உடையவர்களாக நாங்கள் எந்நாளும் வாழ்ந்து தளர்ந்து விடாமல் சோர்ந்து போகாமல் ஜெயிக்கிற வெற்றி பெறுகிற மக்களாக வாழ உம்முடைய சிறகின் நிழலை எங்களுக்கு நிறைவாக தந்தருளும். எங்களை தொடர்ந்து வழிநடத்தும். ஆமேன்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆமென்.